வணக்கம். இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சனில் வந்து கத்திரிக்காய் காரக்குழம்பு. இந்த கத்திரிக்காய் காரக்குழம்பு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நெய் எண்ணெய் கத்திரிக்காய் அந்த மாதிரி எல்லாம் நிறைய விதவிதமாக இருக்குது. இருந்தாலும் இன்னைக்கு இந்த கத்திரிக்காய் காரக்குழம்பு நம்ம டீ கடை கிச்சனில் இது என்ன நம்ம ஒரு ஸ்டைலில் எப்படி போட்டிருக்கோம் அப்படின்றத இன்னைக்கு நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். இது நல்லா அந்த அளவுக்கு முன்னாடினா கத்திரிக்காய் தான் வந்து அதிகமாக வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. கத்திரிக்காய் வந்து வாரத்தில் 3 நாளாவது கத்திரிக்காய் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி அதிகமான உணவு காய்கறியில வந்து கத்திரிக்காய் வந்து நல்லா கிடைக்கும். அதே மாதிரி நிறைய சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ குறைஞ்சிருச்சு. இப்போ சாம்பார்னாலே ஒரு கத்திரிக்காய் போடுறாங்க, புளிக்குழம்புனா ஒரு கத்திரிக்காய் அவ்வளோதான் போடுறாங்க. நம்ம இன்னைக்கு கத்திரிக்காயை கொஞ்சம் கூடுதலாக போட்டு ஒரு காரக்குழம்பு வச்சு நம்ம அப்படியே சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா எந்த அளவுக்கு சுவை மணம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம பேசும்போதே நாக்கில் எச்சி ஊறுது. அதை நம்ம எப்படி ரெடி பண்ணி சாப்பிடலான்னு பாருங்க. நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா ஒரு அகலமான பாத்திரம் வச்சுருக்கேன். எதுக்கு அப்படின்னா நம்ம செய்கிறது வந்து நல்லா தெளிவாக தெரியுன்றதுக்காக வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் செய்யும்போது சாதாரண குழம்பு சட்டியில் கூட செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ 50 ml sunflower oil ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகிக்கிட்டு இருக்கு. ஒரு அரை டீஸ்பூனு சீரகம் அந்த எண்ணெயில் கொஞ்சம் பொரியட்டும். இப்போ அந்த சீரகம் லைட்டாக பொரிஞ்ச உடனே 100 கிராம் சின்ன வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி நீட்டு வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். அதையும் ஒரு 4 சின்ன பச்சை மிளகா அதையும் இதில் சேர்த்துட்றேன். நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினும் போது இந்த அளவுக்கு வதங்கின பிறகு ஒரு 3 சின்னதாக 3 தக்காளி அதை நல்லா பொடுசா அந்த அளவுக்கு வெட்டி அதையும் இந்த இடத்துல சேர்த்துடலாம். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு நம்ம வெட்டி வச்சிருக்கக்கூடிய கத்திரிக்காய் முருங்கைக்காய் நல்லா நீள வாக்கில் வெட்டியிருக்கேன். இந்த நீள வாக்கில் வெட்டினதை நல்லா பிஞ்சு கத்திரிக்காய் இதை நல்லா அலசி இந்த தக்காளி வெங்காயத்தோடு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் வந்து 200 கிராம் வெயிட்டு, 200 கிராம் வெயிட்டு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். முருங்கைக்காய் சின்னதாக 2 முருங்கைக்காய், சின்னதாக 2 முருங்கைக்காய், பெருசாக இருந்தால் ஒரு முருங்கைக்காய் போட்டுக்கலாம். இப்போ அதையும் நல்லா இந்த வெங்காயம் தக்காளியோட எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த கத்திரிக்காய் காரக்குழம்புக்கு தேவையான உப்பு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் நம்ம செக் பண்ணிவிட்டு கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். கல் உப்பு தான் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா கிண்டி விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வேகட்டும். அது புளி வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸில் எடுத்து நல்லா ஏற்கனவே நான் ஊற போட்டிருக்கேன். அதேமாரி நீங்களும் ஒரு எலுமிச்சம்பழ சைஸில் எடுத்து தண்ணியில் நல்லா ஊற போட்டு நல்லா கரைச்சிக்கலாம்.
இப்போ நல்லா புளியை கரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காய் வந்து எண்ணெயிலேயும் கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வெந்திருக்கு. நல்லா எண்ணெயிலே நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்த உடனே நம்ம இதுக்கு மசால் வந்து சேர்க்க போகிறோம். அந்த மசாலா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 டீஸ்பூனு வத்தல் பொடி, ஒரு 3 டீஸ்பூனு மல்லிப்பொடி, ஒரு டீஸ்பூனு சீரகப்பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூனு மிளகு பொடி. இதுதான் இதுக்கு தேவையான மசாலா. நம்ம இன்னைக்கு கார குழம்புக்கு தேவையான மசாலா இது எல்லாத்தையுமே இதில் போட்டுடலாம். நான் வந்து கார குழம்புக்கு இன்னைக்கு வத்தல் பொடி கொஞ்சம் தூக்கலாக போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு காரம் பிடிக்கும்னா கொஞ்சம் ஏற்றி போட்டுக்கோங்க, இல்லைன்னா குறைச்சி போட்டுக்கலாம். அதை அப்படியே ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டுடலாம். இப்போ இதே இடத்துல நம்ம வந்து இந்த எடுத்து போட்ட மசாலுக்கு பதிலாக வீட்டு மசால் பொடி சேர்க்கலாம். வீட்டு மசால் பொடி சேர்த்தா நமக்கு ஏற்கனவே நம்ம என்ன குழம்போட டெக்ஸ்சர் வருதோ அதுதான் வரும். ஆனால் இது வந்து நம்ம ஒரு பொருளை கூட்டி குறைச்சி அந்த டேஸ்ட்டுக்கு தக்கன அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ கார குழம்புன்றதுனால நம்ம கொஞ்சம் காரத்தை ஏற்றி போட்டிருப்போம். அதில் வந்து ஒரே மாதிரியான ஒரு டேஸ்ட் கிடைக்கும் வீட்டு மசாலில். அது பிடிக்கும்னா அதையும் இந்த இடத்துல நீங்கள் வீட்டு மசாலா கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூனு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வீட்டு மசாலா சேர்த்தோம்னா இந்த இடத்துல இந்த மசாலா சேர்க்க தேவையில்லை. அது மட்டுமே போட்டு இதே மாதிரி ரெடி பண்ணி நம்ம அதுக்கு அடுத்தடுத்த என்னென்ன போடுறோமோ அதை சேர்த்து நம்ம ஒரு காரக்குழம்பு தயார் பண்ணிடலாம். இப்போ நம்ம புளி கரைசலை அதில் ஊற்றிடலாம். ஊற்றி அப்படியே நல்லா ஒரு தடவை கிண்டி விட்டுறலாம். நம்ம இப்போ கத்திரிக்காய் காரக்குழம்புக்கு தேங்காய் சில்லு இந்த அளவுக்கு கொஞ்சமாக இருந்தாலும் போதும். அதேமாதிரி கொஞ்சமாக இந்த அளவுக்கு ஒரு 5-6 வெங்காயத்தை இந்த மாதிரி உரித்து இதையும் பொடுசாக வெட்டி இதையும் உள்ளே போட்டு நல்லா நைஸாக அடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம புளிக்கரைசல் ஊற்றி ஒரு நிமிஷம் ஆகிட்டு நல்லா அந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அந்த தேங்காய் துண்டையும் அந்த வெங்காயத்தையும் நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி அதோடு சேர்த்து தண்ணியும் கலந்து இந்த ஒரு கப்பு அது அந்த ஒரு கப்பை அதில் அப்படியே நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இது இந்த இடத்துல வந்து தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேங்காய் பிடிக்கும்னா இந்த இடத்துல சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டான்னா நிப்பாட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த தேங்காய் ஊற்றாமலும் அந்த கிரேவி நல்லாயிருக்கும். ஊற்றுனா கொஞ்சம் டேஸ்ட் நல்லா வித்தியாசமாக இருக்கும். பிடிக்கிறவங்க ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கிண்டி விட்டுறலாம். இப்போ நம்ம தேங்காய் ஊற்றி ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா அந்த தேங்காய் பாலோட சேர்த்து நல்லா ரெடி ஆயிடுச்சு நமக்கு. கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு ஒரு காரக்குழம்பு நல்லா அருமையாக காரசாரமாக புளிப்பாக நல்லா அருமையாக இருக்கும்.
இப்போ நமக்கு காரக்குழம்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டோம்னா ஜம்முன்னு நல்லா கம கமன்னு ஒரு காரக்குழம்பு, கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு ஒரு காரக்குழம்பு நம்ம கிராமத்து ஸ்டைலில் ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு குழிக்கரண்டியில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் ஒரு அரை டீஸ்பூனு கடுகு உளுந்து போட்டிருக்கு. நல்லா பொரியட்டும். ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் தாளிப்பு போட்டாச்சு. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. அந்த தாளிப்பு அப்படியே நம்ம காரக்குழம்புல ஊற்றிடலாம். தக்காளி சாதத்தில் அப்படியே நம்ம கிரேவியை வச்சுக்கலாம். இதே இது வெள்ளை சாதம், வெள்ளை அரிசி சாதம்னா சும்மா ஜம்முன்னு இருக்கும். அதை அப்படியே எடுத்து போட்டு நல்லா நல்லா ஏற்றி விட்டு பிணையணும். கத்திரிக்காயெல்லாம் நல்லா உள்ளே போட்டு நல்லா பிணைஞ்சு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. வா, கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி ஒரு கத்திரிக்காய் கிரேவியை வச்சு கொடுத்தோம்னா அந்த அளவுக்கு வீட்டில் நல்லா பாராட்டுவாங்களாம். அந்த அளவுக்கு நல்லா அருமையாக நல்லா சுவையும் டேஸ்ட் நல்லா தூக்கலாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.